வணக்கம். இன்னைக்கு வந்து ஒரு கம்பு லட்டு தாங்க செய்ய போகிறோம். அதுக்கு வந்து ஃபஸ்ட்டு கம்பை நல்லா சுத்தம் பண்ணி ஒரு 2-3 வாட்டி நல்லா இந்த மாதிரி கழுவிட்டு ஒரு துணியில் போட்டு நல்லா காய வச்சுக்கிருவோம். 2-3 மணி நேரம் காயணும், அந்த ஈரம் போக காய வச்சுக்கிருவோம். பாருங்கள் எவ்வளவு அழுக்கு தூசியெல்லாம் இருக்குது, அதெல்லாம் போயிட்டு காய வச்சுக்கிருவோம். பாருங்கள் எவ்வளோ சுத்தமாக பளிச்சுன்னு வெள்ளை வெள்ளையன்னு இருக்கு பாருங்க. இதை வந்து ஒரு துணியில் நல்லா காய வச்சுட்டு அப்புறம் தான் நம்ம பொடி பண்ணி லட்டு செய்யணும். கம்பு நல்லா காஞ்சிருச்சு, 2-3 மணி நேரம் ஆச்சு, சூப்பராக காஞ்சிருச்சு. நல்லா தூசி எல்லாமே போயிடுச்சு. இப்போ வந்து நான் ஒரு கனமான சட்டி வச்சுருக்கேன், நல்லா காஞ்சிருச்சு. அதில் வந்து இந்த கம்பை நல்லா மணம் வர்ற அளவுக்கு வறுத்துக்கிறணும். அப்போத்தேன் அந்த லட்டு வந்து பச்சை வாடை அடிக்காது. கம்பு லட்டு வந்து பச்சை வாடை அடிக்காது. நல்லா வறுத்துக்கிட்டு அப்புறம் நம்ம வந்து கடலைப்பருப்பு, எள்ளு இதெல்லாம் அதையும் தனித்தனியாக வறுத்து மிக்சியில் போட்டு நல்லா பவுடர் பண்ணிக்கிட்டு நாட்டு சக்கரை போட்டு கொஞ்சம் நெய் ஊற்றி அப்புறம் தான் லட்டு பண்ணணும். இது வந்து சின்ன பிள்ளைகளுக்கு சத்து நல்ல சின்ன பிள்ளையிலேருந்து பெரிய மனுஷன் விரும்பி சாப்பிடலாம். சின்ன குழந்தைய இந்த மாதிரி சுட்டு கொடுத்தோம்னா விரும்பி சாப்பிடுவாங்க. என் பேரை வேற லட்டு லட்டுன்னு என்னை போட்டு டார்ச்சர் பண்ணுறேன். அதுக்கு தான் இன்றைக்கி கம்பு லட்டு செய்வோம்டான்னு ரெடி பண்ணிக்கிட்டு இருக்கான். நல்ல மணம் வர அளவுக்கு வறுவடட்டும். இப்போ பாருங்கள் நல்லா வறுபட்டுருச்சு. கம்பு நல்லா வறுவட்ட மணம் வந்து சூப்பராக நல்லா வாடை வருது. இப்போ இதை வந்து ஒரு தட்டில் நம்ம கொட்டி ஆற வச்சுக்கிடுவோம். இப்போ அது வந்து ஆறட்டும். நான் 200 கிராம் கம்புக்கு 100 கிராம் நெடக்கடலை பருப்பு எடுத்து வச்சுருக்கேன். அதையும் நல்லா வறுத்துக்கிறணும். நான் வந்து வறுத்த கடலை இருந்தாலும் பச்சை கடலை இருந்தாலும் வறுக்கலாம். நான் வந்து பச்சை கடலை தான் எடுத்திருக்கேன். அதனால் கொஞ்சம் நல்லா நிலக்கடலையும் ஈரத்தன்மை போகிற அளவுக்கு நல்லா வறுத்துக்கிறணும். வறுவடட்டும். பாருங்க நல்லா வறுவட்டுருச்சு. இது வந்து நம்ம தோலோட தான் போடணும். நான் பச்சை கடலை வாசி கொஞ்சம் நல்லா கருகுன மாதிரி வறுத்தாத்தே உள்ளுக்க இருக்க பருப்பு வந்து நல்லா வேகும். இப்போ அதோட 3 ஸ்பூனு கருப்பு எள்ளு எடுத்து வச்சுருக்கேன். இதையும் அதோட போட்டு வறுத்துக்கிடுவோம். வறுத்து நல்லா ஆற விட்டுட்டு அப்புறம் போட்டு பொடி பண்ணணும். பாருங்க நல்லா பொரிஞ்சிருச்சு. இதில் அமர்த்திடுவோம். ஏண்டா அடிக்கனமான சட்டி வாசி கரெக்டாக வரும். அடுப்பை அமர்த்திட்டு அப்படியே அதையும் தனியாக ஒரு பாத்திரத்தில் போட்டு ஆற வச்சுக்கிடுவோம். ஆறி நம்ம மிக்சி சாரில் போட்டு நல்லா பவுடருக்கு அடித்தாச்சு. இதை வந்து ஒரு பாத்திரத்தில் நம்ம வந்து மாற்றி வச்சுக்கிடுவோம். பாருங்கள் சூப்பராக கம்பு அவ்வளவு கம கமன்னு மணக்குது, நல்லா அடி விட்டுருச்சு. இப்போ வந்து எள்ளையும் இந்த வேர்க்கடலையும் நம்ம அதில் போட்டு நல்லா பொடி பண்ணிக்கிடுவோம். இதை கருப்பு எள்ளுக்கு பதில் வெள்ளை எள்ளுன்னு சேர்க்கலாம், நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இதை முத அடிச்சுட்டு வந்துடுவோம். இப்போ பாருங்கள் வேர்க்கடலையும் எள்ளு இந்த மாதிரி அடி விட்டுருச்சு. இந்த டயத்தில் நான் வந்து 200 கிராம் கம்பு, 100 கிராம் நெடக்கடலை பருப்பு, அதுக்கு வந்து 100 கிராம் இது நாட்டு சக்கரை எடுத்து வச்சுருக்கேன். அதையும் இதில் போட்டு ஒரு சுற்றி சுற்றி கொண்டுக்கிட்டு வந்துட்டு அப்புறம் வந்து நம்ம இந்த மாவோட கம்பு மாவோட கலந்து அது கூட நெய் ஊற்றி நம்ம லட்டு பிணையணும். அதையும் சுற்றி அடி. இப்போ பாருங்கள் நாட்டு சக்கரை, நெடக்கடலை பருப்பு வறுத்தது, எள்ளு எல்லாம் சேர்த்து ஒன்றா நல்லா அடிபட்டுருச்சு. இது எல்லாத்தையும் நல்லா ஒன்றா மிக்ஸ் பண்ணிக்கிட்டு நம்ம அதை நல்லா சேர்த்துக்கிருவோம். இப்போ பாருங்கள், ஒரு 2 ஸ்பூனுக்கு நான் நெய் எடுத்து இந்த உருக்கி சூடு பண்ணி வச்சுருக்கேன். அதையும் இதோட சேர்த்துக்கிறணும். எல்லாத்தையும் ஒன்றா நல்லா மிக்ஸ் பண்ணிட்டுத்தேன் அப்புறம் வந்து நம்ம கையில் உருண்டை பிடிக்கணும். நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிடுவோம். இந்த மாதிரி கையை நல்லா அப்படி நம்ம ஊற்றின நெய், கம்பு, கடலை, நெடக்கடலை எல்லாம் சேர்ந்து நம்ம போட்டுக்க நாட்டு சர்க்கரையெல்லாம் போட்டு இந்த மாதிரி பிணைஞ்சு நம்ம லட்டு பிடிக்கும்போது நல்லா சூப்பராக இந்த மாதிரி பிடிவிடும். பாருங்க எப்படி நல்லா உடையாமல் இருக்குது பாருங்கள். கம்பு வந்து உடம்புக்கு ரொம்ப நல்லது. சின்ன குழந்தையெல்லாம் விரும்பி சாப்பிடுங்க. நம்ம இந்த மாதிரி ஸ்கூல் விட்டு வர நேரம் லட்டு செஞ்சு கொடுத்தோம்னா விரும்பி சாப்பிடுங்க. பாருங்கள், இந்த சூப்பராக லட்டு ரெடி ஆயிடுச்சு. சாப்பிட்றதுக்கு நல்லா டேஸ்ட்டாகவும் இருக்கும், சத்தானதும் கூட. நம்ம கடைகளில் பிள்ளைகளுக்கு கம்பு லட்டுன்னு விற்கிறாங்க, அது வாங்கி கொடுக்குறத விட இந்த மாதிரி நம்ம வீட்டிலையே ரெடி பண்ணி கொடுத்தோம்னா எந்த இதுவும் இல்லை, நல்லா சாப்பிடுங்க. கடையில் என்ன போட்டிருக்காங்க, என்னென்ன சேர்த்துருக்கான்றது நம்மளுக்கு என்ன தெரியும். பாருங்கள், சூப்பராக இருக்குது. நான் வந்து 200 கிராம் கம்பு, 100 கிராம் நிலக்கடலை பருப்பு, 100 கிராம் நாட்டு சர்க்கரை, அது கூட ஒரு 2 ஸ்பூனு கருப்பு எள்ளு. போதும்ப்பா, அதை சாப்பிடுப்பா. சம்மணம் போடு, சம்மணம் போடுங்க. வா பேரே லட்டுனோடனே சம்மணம் போடு, சம்மணம் போடு. நல்லா இருக்காப்பா? இந்த அங்கிட்டு திரும்பி சொல்லு, வீடியோவில் சொல்லு. சூப்பராக இருக்கா?
சூப்பராக இருக்கு. அதுக்காக சொல்லிட்டேன். அது
லைக் பண்ணுங்க,
பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க,
சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. எங்கள் வீடியோ மிஸ் பண்ணாமல்.
வணக்கம், பாய்.
அதை சொல்லாமே பேரை டெய்லி வீடியோ எடுத்து போடவும் சொல்ல பழகிட்டியான். பாருங்க, சூப்பராக இருக்குது. நீ எடுத்து சாப்பிடுமா.